உப்பு
மந்திரி நல்லா சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லா சாப்பிட்டோம்.
நல்லா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டிய?
சாப்பிட்டோம். சரி, எனக்கு இந்த அரண்மனையை சுத்தி காட்டுறீங்களா?
எங்க அரண்மனையை சுத்தி காட்டுறதுக்கு அரண்மனையில என்ன இருக்கு?
காட்டுங்களேன் ஒரு வாட்டி. அந்த அரண்மனையை சுத்தி பார்த்ததே இல்லை.
காட்டவா? காட்ட சொல்றாங்க, இருங்க.
இந்த காட்டுறது இல்ல மந்திரி, சுத்தி காட்டுறது அரண்மனைய. அப்படின்னா
சுத்தி காட்டிட்டேன்.
இது தெரியுமா மந்திரி?
நீங்க என்ன சொன்னீங்க?
சுத்தி காட்டுறதுன்னா அப்படியே கூட்டி போய் ஒரு ஒரு இடத்தையா சொல்லி காட்டணும்ன்றது.
அப்படி சுத்தி காட்டணுமா? இங்க வாங்க.
இப்ப எப்படி தெரியுமா? இது வந்துட்டு இது, அது வந்துட்டு அது, அது அது அப்படின்னு சொல்லி காட்டணும்.
அதுவா? சரி வாங்க, சொல்லி காட்டு.
சொல்லி காட்டுங்க.
எங்க அரண்மனையில நீங்க தொலைஞ்சு போயிருவீங்க.
ஓ, அதனால கையை பிடிக்கிறீங்களோ?
ஏதாச்சும் ஒரு பையில தொங்கு பாருங்க, வெளில போ. எங்க அரண்மனையில நீங்க தொலைஞ்சு போயிருவீங்க. இப்ப இத கைய இப்படி கைய கொடுங்களே, இதுதான் நிலா. எங்க இதுதான் நிலா அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓ, ஆமான்னு சொல்லணும்.
நீங்க ஆமான்னு சொல்லணும்ல. அது மாதிரி சின்ன பிள்ளையில எப்படி சோறு ஊட்டுவாங்க, தா பூச்சாண்டி வாரா அப்படின்ட்டு.
சரி. பூச்சாண்டி.
அவனுக்கு என்னடா கவலை, இதோ பூச்சாண்டி வாரா சோறு தின்னு அப்படிம்பாங்கல்ல.
ஆமா.
இந்தா வந்து உட்காந்துருச்சு வாரு ரெண்டு பூச்சாண்டி.
சரி, என்னை சுத்தி காட்டுங்க.
இந்தா சுத்தி காட்டுறேன். இதா தெரியுதே பாரு,
அது என்னது? அது என்ன?
அதான் சாமி ஊம்பு,
சாமி.
சாமி ரூம்பு, பூஜை அறை.
இது இது
அது இதுல இருக்கு பாத்ரூம்பு.
எதுல இருக்கு? இது என்ன? இது அரண்மனையா?
அதுதான்
அடடா, ரொம்ப அருமையா இருக்குதே.
அந்த தூணெல்லாம் பாருங்க, தேக்கிலே செஞ்சது, பர்மா தேக்கிலே செஞ்சது.
ஓ சரி மந்திரி, இது என்ன?
அது என்ன இல்ல, இதுதான் கோழி குஞ்சு.
என்னது?
குஞ்சு.
கோழி குஞ்சா?
ஆமா,
பார்த்தா அப்படி தெரியலையே, உள்ள வேற ஏதோ சத்தம் கேக்குதே. நான் போய் ஒரு தடவை பார்த்துட்டு வரேன்.
அப்படி பார்க்க கூடாது.
நான் ஒரு தடவை பார்த்துட்டு என்னன்னு உங்கள்கிட்ட சொல்றேன் உடனே. உங்களுக்கு தெரியல என்னன்னு.
குஞ்ச காட்ட மாட்டேன்.
காட்டுங்க ஒரு வாட்டி, நான் குஞ்ச பார்க்கணும்.
ஏன்னா அந்த புள்ள குஞ்ச பார்க்கணும் குஞ்ச பார்க்கணும்னு ரொம்ப நேரமா கேட்டுக்கிட்டு இருக்கு.
நான் குஞ்ச பார்த்ததே இல்லை தெரியுமா?
அதுக்கு எது கோழி இல்ல,
கோழிதான் இல்ல புள்ளதான்?
இல்ல கோழி இல்ல, சரி உள்ள கோழி தான், சரி
புள்ளதான்.
இதுதான்
பொய் சொல்றீங்க, அதுக்குள்ள புள்ளதானே இருக்குது.
இல்ல கோழி தான் இருக்கு.
பொய் சொல்லாதீங்க மந்திரி.
பொய் சொல்லாதே, கோழி தான் இருக்கு.
சரி, புள்ளதானே இருக்கு அதுக்குள்ள.
இல்ல இல்ல கோழி இல்ல புள்ள, சரி கோழி இல்ல புள்ள, சரி
இல்ல புள்ள, கோழி, கோழி புள்ளதான் இருக்கு. அப்ப நீங்களே சொல்லிட்டீங்க பாத்தீங்களா, புள்ளதான் இருக்கு.
இல்ல வாங்க.
திறந்து பாக்குறதுலே நீங்க ஏன் அப்படி இருக்கியா?
அப்ப அவுத்து பார்க்கவா?
அவுத்து
அவுத்து. சரி, அப்ப வந்துட்டு அதுல என்ன இருக்குங்கிறீங்க?
நீங்க அவுத்து பாக்குறீங்களா? நீங்க அவுத்து
அப்ப வந்துட்டு அவுத்து பாக்குறீங்க.
ஆமா, நீ யாரோ அவுத்தா என்ன சோழி முடிஞ்சா சரி தானே.
நீங்க அவுத்து பாக்குறீங்களா? நான் அவுத்து பார்க்கவா?
ஆமா,
சரி, பொய் சொல்லாம சொல்லுங்களேன், அதுக்குள்ள என்ன இருக்குன்னு.
கோழிதான் இருக்கு, கோழிதான் இருக்கு,
புள்ளதான் இருக்கு, புள்ளதான் இருக்கு.
புள்ளதான் இருக்கு. ஐயோ, கோழிதான் இருக்கு.
அதான் சொல்லிட்டீங்கல்ல, உள்ள புள்ளைய வச்சுக்கிட்டு கோழின்னு ஏமாத்துறீங்கல்ல. உள்ள உள்ள எல்லா புள்ளையுமே கோழியா போட்டு சாபம் விடுறேன்.
கோழியா மாறட்டுமா அண்ணா? ஆத்தாடி, அவங்க வாட்டுக்கு விட்டு சாபம் விட்டு போயிட்டாங்க.
அவங்க சொன்னாங்க தெரியுமா?
மந்திரி, வந்தவர்கள் சென்று விட்டார்களா?
மன்னா, வந்தவர்கள் சென்று விட்டார்கள் மன்னா. ஆனா மன்னா, வந்தவர்கள் சும்மா செல்லலை மன்னா.
மந்திரி, மந்திரி அவர்களே, தாங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள்?
எல்லா அரண்மனையை சுத்தி பார்க்கணும்னு சொன்னாங்க மன்னா.
மந்திரி, அரண்மனையை சுத்தி காட்டினீங்களா?
அரண்மனையை சுத்தி காட்டினேன். சுத்தி காட்டி வரையில் நம்ம கோழி பஞ்சாரங்கள் அவங்க கன்றுக்கு தென்பட்டது.
மந்திரி அவர்களே, அப்ப என்ன நடந்தது?
அதில் என்ன இருக்கு என்று கேட்டார்கள்.
சரி மந்திரி,
நான் கோழிதான் என்றேன். அவங்க இல்லை அப்படின்னாங்க.
ஆகட்டுமே.
கோழிதானே, அவங்க இல்லை மறுபடியும். கோழியா குஞ்சா, கோழியா குஞ்சா, கோழியா குஞ்சான்னு கொண்டு, ஆமா இதுல புள்ளையே இல்லைன்ட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு வந்தவர்கள் சாபம் விட்டு போயிட்டார்கள் மன்னா.
மந்திரி, சரி மந்திரி. மந்திரி அவர்களே, வந்தவர்கள் யாரிடம் தெரியாமல் சாவ விட்டு சென்று விட்டார்களா?
ஆமா மன்னா,
மந்திரி அவர்களே, எனக்கு 7 குழந்தை என்ன ஆயிற்று? திறந்து வைக்க வேண்டும் மந்திரி.
அவர்கள் அந்த 7 குழந்தையும் கோழியாக மாறட்டும் சாபம் விட்டதனால் 7 குழந்தையும் கோழியாக மாறிவிட்டது மன்னா.
மந்திரி, அட்டவா, அழகு மலையாளே, உன்னையே தஞ்சமொழி வாழ்ந்து கொண்டு அட்டவா, எனக்கு 7 குழந்தையும் கோழியாக மாறிவிட்டதா? இறைவா, நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன்? கடவுளே பரமேஸ்வரா.
மன்னா, அப்பா அப்பா சொல்லு. அப்பா
அப்பா
ABC. மன்னா,
மந்திரி, என் 7 குழந்தை எங்கே?
வந்தவர்கள் சாபம் விட்டதால் கோழியாக மாறிவிட்டது மன்னா.
ஆட்டவா, அழகு மலையாளே, அரிரமக்கரா, எனக்கு 7 குழந்தையை கொடுத்து விட்டு இப்பொழுது தாங்களே மறித்துக் கொண்டேன். ஆண்டவா, நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன்? மனிதன் நினைப்பதொன்று. ஆண்டவா, அழகு மலையாளே, என் 7 குழந்தை கோழியாக போய்விட்டதா? யாருக்கு உயிர் வேண்டும்? நானே இறந்து விடுகின்றேன், இறந்து விடுகின்றேன்.
கோட்டை பெருமாள் கோனாரே, இறக்க வேண்டாம். எதற்காக இறக்க வேண்டும்? உனது 7 குழந்தைகளும் இந்த பூலோகத்தில் மானிட பிறவியாக பிறந்து வாழ வேண்டிய காலகட்டம் முடிந்து விட்டது. அவர்கள் அனைவரும் தெய்வங்களாக மாறிவிட்டார்கள். உனக்கு பின் இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு ஆண் வாசு கொடுக்கின்றேன், இறக்க வேண்டாம்.
அழகு மலையானே, உன் கிருவே கிருவே 7 குழந்தையும் 7 எல்லைக்கு காவல் தெய்வமாக சென்று விட்டது. ஆகையால் இந்த தெலுங்காவை சீமை கோட்டமலை மையமாக கொண்டு ஆட்சி புரிவதற்கு உனக்கு ஆண்டு வாரிசு ஒடுக்கின்றேன். இந்த தெலுங்காவை சீமை சீரோடு சிறப்போடு ஆட்சி புரிந்து, அப்படி ஆட்சி புரிந்து வருகின்றேன், சென்று வருகின்றேன் நான்.
ஐயோ, கோழி குஞ்சாக மாறிவிட்டேனே. கத்தாழ காடா இருக்குதே, பூரா கத்தாழ செடிகளா இருக்கிறது. எப்படி கள்ளி செடி கத்தாழ செடியா இருக்கிறது? நான் எப்படி தத்தல், எப்படி வாழ போறேன்? உயிரோடு எப்படி இருக்க போறேன்? இப்படி கோழியாக இருந்து நான் எப்படி வாழ போறேன்? மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளர்ந்த விழி வண்ணமே, வந்து விடிந்து விடியாத காலை பொழுதாக வளர்ந்த தமிழ் வண்ணமே, நதியில் விளையாடி குடியில் தளர்ச்சி நடந்த இளந்தென்றலே, வண்ண பொதிகை மலர்ந்தோம் மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் வண்ணமே. மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளர்ந்த விழி வண்ணமே, வந்து விழுந்து விடியாத காலை பொழுதாக வளர்ந்த தமிழ் வண்ணமே. தங்க கடிகார வைரமணியார் கண்டு விழி பேசுவார், மனம் கண்டு விழி பேசுவார். மாமன் தங்கை மகளார் மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக, மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகம் விலை பேசுவார். யானை படை கொண்டு சேனை படை கொண்டு வாழ பிறந்தோமடா, இனம் வாழ பிறந்தோமடா.
மகளை மனம் தேடி இளமை வழி கொண்டு வாழ பிறந்தோமடா, வாழ பிறந்தோமடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கொண்டு, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கொண்டு வாழ பிறந்தோமடா. அந்த மண்ணும் மறக்க முடியாம், மறக்க முடியாதடா. அத்தியாரிராரியோ, அத்தியாரிராரியோ. இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? நான் எதுக்கு வாழ வந்தேனே? பாட்டோட சேராத என் சோகம் சொன்னேனே. பாற விழுந்த வேத சந்தன மரமாச்சு, சேரு இருந்த நிலோ பொன்னாள வயலாச்சு. யாராலதான் நடக்குதா அது அண்ணாச்சு, சீராகத்தான் புரியுதா அது என்னாச்சு? முன்னாடி வாழ்க்கை கள்ளுப்பட்ட கண்ணாடி போல, ஏ பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போல. முன்னாடி வாழ்க்கை கள்ளுப்பட்ட கண்ணாடி போல, நீரும் இல்லாம தள்ளாடி நின்றேனே. சாமி கொடுக்கல கொடுக்கல. அட வந்தது எல்லாம் வந்ததில்லை, போனது எல்லாம் போனதில்லை, இன்னைக்கு இருந்தடி மதி போதும் மாமா. புண்ணாகி போன நெஞ்சில் ஒரு பூமால போட்டேன், ஏ பொன்னான மகள வாழ ஒரு பொன்னால கேட்டேன். புண்ணாகி போன நெஞ்சில் ஒரு பூமால போட்டேன்.
காணவர பொன்னாரங்கேனே
கையெடுத்து நின்னேனே,
காவலுக்கு வந்தேனே
கண்ணீர் ஏனம்மா
பூமானே
சோடி போன்றவன் ஏந்தாய், ஏ சோகம் தீர்த்திடவா,
வாதாயே
ஏ சொந்தமும் இல்ல பந்தமும் இல்ல வந்தது விட்டு இப்ப எனக்கு இருந்த வந்திடுமோ.
பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே.
பாட்டு ஒண்ணு சேராத என் சோகம் சொன்னேனே, பாத விழுந்த விதை சந்தன மரமாச்சு, வேணும் இருந்த நேரம் பொன்னான வயலாச்சு, யாராலதான் நடந்துதான் அது அல்லாச்சு, நீராகத்தான் உருகிதான் அது என்னாச்சு, பாடாத தெம்மாங்கு. எதற்கு இனிமேல் உயிர் வாழக்கூடாது, நான் சாக போகிறேன், சாக போகிறேன்.
நீ சாக போகின்றாயா? நீ சாக பிறந்தவள் அல்ல, சாதிக்க பிறந்தவள். நீ யார் என்று தெரியவில்லையா? நீதான் இந்த அகில உலகத்தையும் ஆங்கார சக்தி கொண்டு ஆட்சி செய்யக்கூடிய ஆதி பரமேஸ்வரி. உன்னை எதற்காக இந்த பூலகத்திற்கு அனுப்பினேன்? நாட்டாம எல்லை தெலுங்காபுரி சீமை மயூர் என்ற அரக்கன் ஆண் வர்க்கத்தை அழித்து வருகின்றான். பெண்களின் கற்புகளை சூறையாடி கொண்டு வருகின்றான். அவனை வதம் செய்வதற்காகத்தான் உன்னை இந்த பூலோகத்திற்கு அனுப்பினேன். அதை மறந்துவிட்டு இப்போது இறக்க போகின்றாயா? இறக்க வேண்டாம். நாட்டாமலை எல்லை தெலுங்காபுரி சீமை கூத்தாடிக்குளம் கோபுர கட்டாய வனத்தில் நீ கற்சிலையாக உருமாற வேண்டும். உன்னை நாடி நமது மகன்களான பெரிய கருப்பன் சின்ன கருப்பன் இருவரும் வேட்டை மார்க்கமாக வருவார்கள். அவர்கள் இருவரும் வந்து அவர்கள் இருவரது கரமும் உன் மீது பட்டவுடன் நீ தெய்வமாக உருவெடுப்பாய். அப்போது மூவரும் சேர்ந்து அந்த மயூர் என்ற அரக்கனை வதம் செய்து விட்டு மீண்டும் எனது பாதாளம் தர வேண்டும். இருக்க வேண்டாம்.
சுவாமி, அப்படியா? நான் யார் என்று தெரியாமல் சற்று விளையாடி விட்டேன். நான் தான் ஆதி பராசக்தி, சாஞ்சா சமயபுரம், சாதித்தால் கண்ணபுரம், மகமாயாக அவதாரம் எடுத்து அந்த மகிஷாசுரனை அழிக்க வேண்டும். ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம், கனக துர்கா தேவி சரணம்.
இந்த